வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் கடந்த இரண்டு மாதங்களாக குடிநீர் விநியோகிக்கப்படவில்லை என கூறி பெண்கள் காலி குடங்களுடன் மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். இரண்டு நாட்களுக்குள் நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி தரப்படும் என ஆணையாளர் உறுதி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி பகுதிகளில் முன்பு எப்போதுமே இல்லாத அளவிற்கு தண்ணீர் தட்டுப்பாடு நிலவி வருகின்றது. பல்வேறு பகுதிகளில் சரியான முறையில் குடிக்கவும் அன்றாட பணிகளுக்கும் கூட முறையாக குடிநீர் விநியோகிக்கப்படாததால் பொதுமக்கள் மாநகராட்சி அலுவலகங்களில் போராட்டம் நடத்துவது என தினந்தோறும் அரங்கேறி வருகிறது. அந்த வகையில் ஓசூர் அண்ணாநகர் பகுதியில் கடந்த இரண்டு மாதங்களாக முறையாக குடிநீரின்றி தவிப்பதாக கூறி காலி குடங்களுடன் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். முற்றுகை நடத்திய பெண்களை பேச்சுவார்த்தைக்கு மாநகராட்சி ஆணையர் சினேகா அவர்கள் அறைக்கு அழைத்தபோது, அறையில் வேண்டாம், அனைவரின் முன்பாகவே பேச வேண்டும் என கூறி குடிநீர் தேவையை பூர்த்தி செய்த மாநகராட்சி ஆணையரை பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் மாநகராட்சி ஆணையாளர் சினேகா இன்று நண்பகல் குடிநீர் விநியோகித்து அப்பகுதியில் குடிநீர் தேவை பூர்த்தி செய்ய நிரந்தர தீர்வு தீர்வாக புதிய ஆழ்துளை கிணறு இரண்டு நாட்களுக்குள் அமைக்க இருப்பதாக உறுதியளித்தார். பெண்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.